கரூர் துயர சம்பவத்திற்கு பின்னர் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயிடம் தொடர்பு கொண்ட அரசியல் தலைவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி தான் என்று டைம்ஸ் ஆப் இந்தியா தலைமை செய்தியாளர் ஜூலி வெளியிட்டுள்ள தகவல் அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜயுடன் தொடர்பு கொண்ட மற்றொரு தலைவர் டாக்டர் அன்புமணி என்றும் ஜூலி கூடுதல் தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் வரும் 17ஆம் தேதி கடும் நெரிசலால் உயிரிழந்தவர்களை சந்திக்க நடிகர் விஜய் கரூர் செல்ல திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அம்மையப்பர் சேவை மையத்தின் ஆயுத பூஜை திருவிழா மற்றும் நிறுவனர் ACL சீனிவாசனின் 60வது பிறந்தநாள் விழா ஆகிய நிகழ்ச்சிகள் திருவொற்றியூரில் நேற்று கொண்டாடப்பட்டது. ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பத்திரிகையாளர் சிவசுப்பிரமணியம் பேசுகையில், திருவொற்றியூரில் திருவள்ளுவர் திருக்கோவிலை அகற்றப்பட்ட அதே இடத்தில் கட்டுவதற்காக அமைச்சர் PK சேகர்பாபுவை சந்தித்து முயற்சிகள் மேற்கொண்ட Royapuram Roundup மக்கள் இயக்கம் மற்றும் அம்மையப்பர் சேவை மையத்தினரை வெகுவாக பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் அம்மையப்பர் சேவை மையத்தின் காப்பாளர் Asaithambi, Ganesan, Jamal, Anbu Nithya, Loganayaki, optical KS Gopi, Murugan, Edward Raja உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ACL சீனிவாசனுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழக அரசின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் மதுரவாயல் காரம்பாக்கம் நவரத்ன் மல் ஜெயின் வளாகத்தில் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கும் விழா இன்று காலை 10 மணிக்கு நடைபெறுகிறது. இந்த விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்குகிறார். வேலூர் அரசு சட்டக்கல்லூரியில் 6 கோடியே 46 லட்சம் செலவில் கட்டப்பட்ட நூலகம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை, கரூர் மாவட்டம் பொன்னையாறு அணை மற்றும் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை ஆகிய சுற்றுலா தலங்களை மேம்படுத்தும் திட்டப்பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளன. இந்த பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் காணொலி மூலம் திறக்கிறார். சென்னை ஷெனாய் நகர், மதுரை அண்ணா நகர் ஆகிய இடங்களில் ரூபாய் 43.88 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரண் திருநங்கையர் இல்லம், திண்டிவனம், தேனி ஆகிய இடங்களில் மகா உணவு பூங்காக்களையும் முதல்வர் ஸ்டாலின் திறக்கிறார். இன்று காலை 10 மணிக்கு சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி மூலம் இந்த நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்கிறார். மேலும் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மின் உதவி பொறியாளர், இளநிலை வரைத்தொழில் அலுவலர் உள்ளிட்ட 83 பணியிடங்களுக்கான பணியாளர் நியமனங்களுக்கான ஆணைகளையும் அவர் வழங்குகிறார்.